ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 வாரத்தில் கடன் சுமையிலிருந்து விடுபடணும்னு சொன்னால் என்ன பரிகாரம் செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எவ்வளவோ போராடி பார்த்தோம், இந்த கடன் சுமையிலிருந்து எங்களால் வெளிவர முடியலை. கடன் சுமையில் இருந்து வெளிவந்து விட்டால் போதும், எங்களுக்கு மீண்டும் ஒரு முறை உயிர் கிடைக்கும்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க ஏராளமானோர் வந்து இருக்கத்தான் செய்கிறாங்க. கடலில் வந்து சிக்கி சின்ன பின்னம் அடையக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் ஆன்மீகம் சார்ந்த இந்த தாந்திரீக பரிகாரம் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக அமையும். இந்த பரிகாரத்தை 18 வியாழக்கிழமைகள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு சின்னதாக ஒரு மண்பானை தேவை. மண் சொம்பு என்று கூட நீங்கள் இதை சொல்லலாம். சின்னதாக கடையில் ஒரு மண்பானை வாங்கி பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்கள். வெள்ளருக்கு இலையை எடுத்து காய வச்சு பொடி செய்து வச்சு கொள்ளுங்க. வியாழக்கிழமை வந்து குலதெய்வத்தை நினைச்சு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து அதுக்கு பிறகு ஒரு தாம்பூல தட்டுக்கு மேலே வந்து இந்த மண்பானையை நிற்க வச்சுட்டு, அதாவது மண்பானையை நிற்க வைக்கிறதுக்கு அடியில் வந்து நெல் பச்சரிசி எது வேணும்னாலும் நீங்கள் கொட்டி கொள்ளலாம். அது முழுவதும் கல்லுப்பால் நிரப்பி விடணும். அது நடுவே வந்து 1 ரூபாய் நாணயத்தை புதைத்து வச்சுக்கொள்ளுங்க. கல்லுப்புக்கு நடுவே வந்து 1 ரூபாய் நாணயத்தை புதைக்கணும். 1 ரூபாய் நாணயம் வெளியே தெரிய வேண்டாம். அதாவது வியாழக்கிழமையில மாலை 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ள வந்து சாம்பிராணி தூபம் இந்த மண்பானைக்குள்ள வந்து நீங்கள் காண்பிக்கணும். எப்போதும் போல வந்து நெருப்பு மூட்டி வந்து சாம்பிராணி பொடி போட்டு அதில் இந்த வெள்ளருக்கு இலை பொடியையும் கொஞ்சம் சேர்த்து அந்த மண்பானைக்கு தூபம் காட்டி மனமுருக குலதெய்வத்தின் பேரை 3 முறை சொல்லி உங்கள் கடன் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை வைக்கணும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த மண் குடுவை முன்பு நீங்கள் வச்சு பிரார்த்தனை வைக்கணும். ஆனால் முதல் வாரம் மட்டுமே 1 ரூபாய் நாணயத்தை அந்த கல்லுப்பில் சொருகி விட்டால் போதும். ஒவ்வொரு வாரமும் வெள்ளருக்கு இலை பொடி கொண்டு தூபம் காட்ட வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், வீட்டில் இருக்கும் கடன் சுமையும் தீரும். 18 வாரம் இந்த வழிபாட்டை முடிச்சதுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்தில் இந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் கரைத்து விட்டு 1 ரூபாயை எடுத்து மஞ்சள் துணியில் முடிந்து குலதெய்வ கோவிலில் வந்து நீங்கள் போட்டு விடலாம். இந்த 18 வாரத்துக்குள்ள உங்கள் கடன் பிரச்சனைக்கு வந்து குலதெய்வம் ஒரு முடிவை காட்டி கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நீங்கள் 18 வாரம் தொடர்ச்சியாக வந்து செய்து கொள்ளுங்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.